கோடை காலத்திற்கு ஏற்ற பழம் என்னன்னு கேட்டா பளிச்சுன்னு நம்ம நினைவுக்கு என்ன வருது? தர்பூசணி தானே. ஆமாங்க, கோடை காலம் தொடங்க போது பாருங்க, அங்கங்க தர்பூசணி போட்டு விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. 1 கிலோல இருந்து 12 கிலோ வரைக்கும் பல எடைகளை நமக்கு இந்த தர்பூசணி பழம் கிடைக்குது. ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் பாத்தீங்களா? அதனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த பழம்னா. தாகம் தணிக்குது, பசியை போக்குது, வயிற்று பெருமலை குறைக்குது இந்த தர்பூசணி. பித்த சூட்டை போக்குது. ஜூஸா நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றெரிச்சல், அடி வயிற்று கோளாறுகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுது. தர்பூசணிக்கு தண்ணீர் பழம்ட்டு இன்னொரு பேர் கூட இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சூட்டை தணிக்கும் சிறந்த அதிக நீர்ச்சத்து கொண்ட பழம்ட்டு இதுக்கு பேர் இருக்கு. 94% இதுல தண்ணீர் இருக்கிறதால வெயிலுக்கு ஏற்ற பழமா பார்க்கப்படுது. இன்னொரு சிறப்பம்சம் என்ன தெரியுமா? இதுல பொட்டாசியம், விட்டமின் ஏ மற்றும் சி, புரோட்டீன், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, niacin, vitamin B12, vitamin E போன்ற எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. எந்தவித கலோரிகளும் இல்லாததால இதயத்திற்கும் கண்களுக்கும் ஏற்ற பழம். சிறுநீரகத்தை நச்சு நீக்குவதில் தர்பூசணி ரொம்ப பயனுள்ளதா பார்க்கப்படுது. சிறுநீரக பாதிப்புகளின் அபாயத்தை குறைக்கிறதுல இந்த தர்பூசணி ரொம்பவுமே நிபுணத்துவம் வாய்ந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, சிறுநீர் பையில கற்கள் சேருவதை தடுக்கும் மருந்தாகவே கூட இது பயன்படுது. உடம்புல இருக்கக்கூடிய மோசமான கொழுப்பை குறைக்கிறதுக்கும் இது உதவியா இருக்குன்னே சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் செய்து சருமத்தை பிரகாசமாகவும் ரொம்ப பொலிவாகவும் வைக்கிறதுக்கு உதவுது. ஸோ சுகர் பேஷண்ட்டு நீங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். ஏன்னா இதில் கொஞ்சம் ஸ்வீட் இருக்குன்றதால டக்குன்னு சுகரை ஏற்றலாம். அதனால சுகர் பேஷண்ட் ஒரு நாளைக்கு நீங்கள் லிமிட்டாக சாப்பிட்டீங்க, அதாவது 150 கிராம் தர்பூசணி, ஒரு கப்பு தர்பூசணி நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிடக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? தர்பூசணியை வெட்டிய 2லேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றது நல்லது. அதுக்கு மேலே நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தேவையில்லாத பாக்டீரியாக்கள்லாம் உள்ளே வந்துடும். அது உடம்புக்கு நல்லது கிடையாது. இந்த கோடை சீசனில் அந்த ஜூஸு, இந்த ஜூஸு, பாட்டில் ஜூஸுன்ட்டு நீங்கள் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணியை சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடம்புக்கு எல்லா விதத்துலையுமே நல்லது தரும்.